நானே நன்னா தானே நன்னா ஓ தானா நன்னானே நன்னா தானே நன்னே நானா.
சேர் நன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா ஓர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா.
அந்தைதன் அரசடியில் வீட்டிருக்கும் ஆனை முகம்
அடே
அப்பளமும் சக்கரையும் முன்பும் நாங்கள் வைக்கின்றோம்.
சேர் நன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா ஓர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா.
அதைதை முக்கண்ணனார் வெற்றெடுத்த மூசிக வாகனம் மோர் குழம்பு அதிரசமு முன்பும் நாங்கள் வைக்கின்றோம்.
அடே சேர் நன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா ஓர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா.
அழைத சொல்லுகிறோம் சுவர்களது சொர்ணம் அதில் தேர் செய்து ஓர் செண்பவளக்கால் இருத்து சித்திரங்கள் எழுத.
சேர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா ஓர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா.
வேத முதல் ஓதுகிற மாணவர்கள் கூட்டம் அங்கு வேண்டுமென்ற கவிவான்கள் புஷ்பங்கள் அவதாட்டம்.
சேர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா ஓர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா.
அதைத இந்த குமியான மலை ஆண்டிநகர்க்கிணையாகும் இனி யார் உரைப்பார் சொல்லும் என்றால் இந்த நகர்க்கிணையாகும்.
சேர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா ஓர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா.
கற்பம் அது தரித்துமே அற்புதமாய் ஓர் குழந்தை அந்த வள்ளி கொடி இடையே துள்ளி விளையாடுதங்க.
சேர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா ஓர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா.
அந்த தெற்கு மலை தன்னில் வாழும் தெய்வவல்லி தங்கதையை இங்கு பக்குவமாய் பாடி வர அந்த பார்வதியே துணை இருப்பாய்.
சேர் தன்னன்னம் தானே நன்னா தானே நன்னை நானண்ணா ஓர் நன்னம் தானே நன்னா தானே நன்னை நானே.
தாழ்ந்தை தகதையதோ திகுதியதோ தாதாதைய தையத்தோ.
சித்தூரிலே நம்பிராஜனும் நங்கை மோகனையும் சிறப்பாக ஆண்டு வந்திருந்தார்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னை.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அவங்களுக்கு ஆண் பிள்ளைகளாகிய ஏழு பேர் இருந்து பெண் குழந்தை இல்லை என்று தவம் இருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்போ அந்த இடத்துல தான் பேசிக்கிறாங்க.
ஆ
அதான் ஆண் குழந்தை இருந்து பெண் குழந்தை இல்லை ஊருக்குள்ள பேசுறாங்க.
ஆ
நம்மளுக்கு முனி குழந்தை பிறக்கிற மாதிரி தெரியல, ஒரு ஈசனை நோக்கி தவம் இருந்தா கிடைக்குமே என்று சொல்லி அவர் நம்பிக்கையில தவம் இருக்க போகும்போது அந்த ஆட்டத்தில் அடுத்தது வருது, அதுக்கடுத்து அது மாதிரி வருது.
ஆ அப்படிங்கிற நம்பிக்கையில ஆ. சரி.